இப்பயே பாத்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் பேசணும் அப்படின்ற மாதிரி ஒரு லிமிட்ல.
இல்லாட்டி பேசிடுவாரா? எவ்வளவு பேசுவாரு? இல்லாட்டி மட்டும் மாற்றத்தை கொண்டு வர முடியுங்கிற நம்பிக்கை உருவாக்குற பேச்சா அது இருந்தா மட்டும்தான் அது ஓட்டா மாறுமே தவிர கூட்டமெல்லாம் ஓட்டா மாறினா யார் யாரோ இங்க சிஎம் ஆயிருக்கணும். அந்த அழகான கியூட்னஸான விஷயங்கள்லாம் பிடிக்குது, அதை வச்சு நம்ம அதை ஓட்டு கீட்டுலாம் சொல்ல முடியாதுல்ல. அதனால டிவிக்கெல்லாம் சிரிப்பாங்க. ஆக்சுவலா சார் பேசிட்டு இருக்காருல, அதை பார்த்து பயங்கரமா சிரிப்பாங்க. அப்ப யார் கண்ட்ரோலையுமே ஒரு கூட்டம் இல்லா இல்லாம இருக்குன்னா அது எவ்வளவு ஆபத்தான கூட்டமா இருக்கும். நல்லா ஆடினீங்க, ஓகே ரைட், இத்தனை வருஷம் ஆடினீங்க, உங்களை பிரைஸ் பண்ண உங்களை எதிர்த்து பேசுறப்ப நாங்க சப்போர்ட்டா சோசியல் மீடியால இன்னும் ரைட்டு. ஆனா என்ன அதை பேச வச்சு அரசியலுக்கு வரீங்க? இந்த புரிதல் பத்தாது. இன்னும் பயங்கரமான ஆழமான அரசியல் அறிவு தேவை. அரசியல் அறிவு கொண்ட நபர்கள் அவர் கூட வச்சுக்கணும்.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலுக்காக இணைகிறார் நடிகர் அருணோதயன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
இப்ப பாத்தீங்கன்னா போன வாட்டி நீங்க சொன்ன மாதிரி கூட்டம் வந்து ஓட்டா மாற வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இப்ப பார்த்தா திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் அடுத்து இப்போ இன்னைக்கு நாகையிலயும் வந்து கூட்டம் அதிகரிச்சுட்டு தான் இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது ஓட்டு அதிகரிக்காதுன்னு சொன்னீங்க. ஸோ இப்போ
இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு சாட்டர்டேங்க. எல்லாரும் வீட்டில் இருப்போங்க, வெளில போவோம், எங்கேயாவது டூரிஸ்ட் பக்கத்தில் ஏதாவது ஸ்பாட் இருந்தால் போவோம், பசங்க கூட மீட் பண்ணுவோம். அன்னைக்கு அந்த பகுதியில் விஜய் சார் வர்றாருன்னா என்ன பிளானாக இருக்கும்? எல்லாரும் அங்கே தானே போவோம். இப்போ நம்மளே நானே தான் கண்டிப்பாக சார் பார்க்க தானே போவேன். அந்த மாதிரி கூட்டம் கூட்டுறப்ப நீங்கள் அதை எப்படி ஓட்டம் மாறும்லாம் பேசிட்டு இருக்கீங்க. மாறினா சந்தோஷம் தான். ஆனால் இது இது ஒரு பொருந்தாத பேச்சுன்னு நான் நினைக்கிறேன். கூட்டம் ஓட்டா மாறுமா? கூட்டம் ஓட்டா மாறுமானா எது எதுக்கோ கூட்டம் சேரும், அது எப்படி ஓட்டா மாறும்? நம்பிக்கை கொடுக்கக்கூடிய பேச்சா அது இருந்துச்சுன்னா அதை நம்பக்கூடிய வகையில் இருக்கு, அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும். இப்போ நம்ம இங்க இருக்கோம், அவர் பேச்சை கேட்கறோம், கேட்டு வீட்டில் போய் டிஸ்கஸ் பண்றப்ப இத்தனை கட்சிகளை தாண்டி அவர் பேசுற பேச்சுல ஒரு ஹோப் இருக்கு, இவரால் மாற்றத்தை கொண்டு வர முடியுங்கிற நம்பிக்கை உருவாக்குற பேச்சா அது இருந்தா மட்டும்தான் அது ஓட்டா மாறுமே தவிர கூட்டமெல்லாம் ஓட்டா மாறினா யார் யாரோ இங்க சிஎம் ஆயிருக்கணும்.
இல்ல சார், நீங்க சொன்னீங்க வந்து ஓட்டா மாற வாய்ப்பு இல்லைன்ட்டு. ஆனா ஃபர்ஸ்ட் மீட்டிங்க்கும் இப்போ மீட்டிங்க்கும் அந்த கூட்டமே இங்க கூடிட்டு தான் இருக்கே தவிர இது எப்படி ஓட்டா மாற வாய்ப்பு இல்லைன்னு. இப்ப பாத்தீங்கன்னா வந்து பெண்கள் ஓட்டு அதிகமா இருக்கு அவருக்கு, இளைஞர்கள் ஓட்டும் அதிகமா தான் ஆயிட்டு இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது அவர் வர வாய்ப்பு இருக்குல்ல சார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு?
என்ன விஷயம்னாங்க, எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணிட்டு வரட்டும், நம்ம அதை பத்தி நிறைய டிஸ்கஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க சொன்ன மாதிரி பெண்கள் ஓட்டு விஜய் சாரை பெண்களுக்கு பிடிக்கும், இளைஞர்களுக்கு பிடிக்கும், குறிப்பா குழந்தைகளுக்கு பிடிக்கும். குழந்தை எல்லா குழந்தைகளுக்கும் விஜய் சாரை பிடிக்கும். அவர் சொல்லியிருக்காருல, ஏதோ குழந்தைகளை பிடிச்சிட்டாரு சிவகார்த்திகேயன்னு, அதெல்லாம் வேற கேட்டகரி. விஜய் சாரை இப்ப பிறக்கிற குழந்தைக்கு பிடிக்குதுங்க, அவரோட டான்ஸை பிடிக்குது, அவரோட அந்த அழகான கியூட்னஸான விஷயங்கள்லாம் பிடிக்குது. அதை வச்சு நம்ம அதை ஓட்டு கீட்டுலாம் சொல்ல முடியாதுல்ல. ஃபேன் பேஸ் இருக்க தான் செய்வாங்க. ஆனா அது ஓட்டா மாறதுக்கான ஹோப் இப்போ வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ரசிகர்களா, ஹார்ட் கோர் ரசிகர்களா இருந்து தொண்டர்களா மாறினவங்க கண்டிப்பா சாருக்கு தான் ஓட் பண்ணுவாங்க. அதை தாண்டி சேர்ற கூட்டம் இருக்குல்ல, அவர் என்ன பேசுறாருன்னு கேட்க வர்றாங்க மக்கள் கூட்டம். ஃபேன்ஸ் வராங்க, பாக்குறாங்க, போறாங்க, அது ஓகே. மக்கள் அவர் என்ன பேசுறாரு, என்ன ஒரு அரசியல் தெளிவோட பேசுறாருங்கிறத கேட்க தான் வராங்க. அதுல ஒரு நிறைய உண்டாக்கிட்டாருன்னா பாசிபிலிட்டிஸ் இருக்கு.
இப்போ பெரம்பலூர்ல பாத்தீங்கன்னா விஜய் ஃபேன் ஒருத்தவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, நானும் விஜய் ஃபேன் தான், ஆனா விஜய் வந்து பெரம்பலூர்ல எங்களை பார்க்க வராததுனால நான் ஓட்டே போட மாட்டேன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க சார்?
நேரம் காலம் தானங்க முக்கியம். விஜய் சார் வந்து எல்லாரையும் பார்த்துட்டு இருக்க முடியுமா? நமக்கு புரியுது, ஆர்வம் இருக்கிறது புரியுது, ஏக்கம் இருக்கிறது புரியுது. நம்ம தலைவர் நம்ம மண்ணில் பார்த்தா சந்தோஷம் தானே அப்படிங்கிற மீட்டர்ல அவர் ஆதங்கம் மட்டும் பேசுறாரு. ஆனா எனக்கு தெரிஞ்ச ரோட் போட்டுருவாப்ல.
இப்ப நாங்க விஜய்க்காக தான் வந்திருக்கோம், அட்லீஸ்ட் வந்து ஒரு ஹாயாவது சொல்லிட்டு போயிருக்கலாமே, காலைல இருந்து அவருக்காக நைட் வரைக்கும் வெயிட் பண்ணியிருக்கோமே அப்படின்றத சொல்லி.
அதான் அவரோட ஏக்கம் நமக்கு முழுசா புரியுது. அதை தாண்டி பிளானிங் ஒன்று இருக்குல்ல. இங்க வந்து ஹாய் சொல்லிட்டு போற கேப்ல அங்க போனா பேசிடலாம். இங்க ஹாய் சொல்லிட்டு அங்க போய் பேசவும் முடியாம அங்கேயும் ஹாய் சொல்ல முடியாதுல்ல. நேரம் காலம் ஒன்று இருக்கு. அங்க இருக்க மக்கள் கூட்டத்துக்கான டேட்டா சாருக்கு வந்திருக்கும். அங்க க்ரௌட் அதிகமாக நிற்கிது, வெயிட் பண்ணிருக்காங்க, ரொம்ப பேர் நிக்கிறாங்க. அதை தாண்டி அங்க அது ரசிகர் மன்றத்துக்கான கூட்டம், அவங்களோட அவங்க படத்துக்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க, கொஞ்சம் அக்ரெசிவான கூட்டம் அப்படிங்கிறப்ப நம்ம அங்க போய் பேசினா வேல்யூவா இருக்குங்கிறதான் கால்குலேஷனா இருக்கும். இந்த மாதிரி அரசியல் மீட்டிங் அப்ப சரியா திட்டமிடல் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல இந்த மாதிரி எதிர்மறையான விளைவுகளை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். வேற ஆப்ஷனே கிடையாது. இது நமக்கு எதை சொல்ல வருதுன்னா திட்டமிடல் சரியில்லை அப்படின்னு சொல்ல வருது. ஏன் அப்படின்னா க்ரௌட காரணமா சொல்றாங்க, அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க, அவங்களை தாண்டி போக முடியல அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. பிளான் பண்ணா போற இடத்துக்கு கரெக்டா போகலாம். என்ன ஒரு கால் மணி நேரம் முன்ன பின்ன ஆகலாமே தவிர தாராளமா நினைச்ச இடத்துக்கு போகலாம் பிளான் இருந்துச்சுன்னா.
இப்ப பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் மீட்டிங் ஒரு ஒரு வாட்டி இந்த பிரச்சாரம் போடும் போது நிபந்தனைகளோட தான் இருக்கு. ஸோ இப்பயும் பாத்தீங்கன்னா பன்னெண்டு நிபந்தனைகள் இருக்குது. இப்ப வண்டி முன்னாடி ஃபாலோ பண்ணக்கூடாது, ரோட்ல நிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி. இப்போ அதை மீறியும் வந்து மக்கள் வந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவர் இன்னுமே நாங்க ரீச் ஆகல, இப்பதான் வந்திருக்காரு. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதுதாங்க திட்டமிடல் இல்லை. அவர் சொல்றதை யாருமே கேட்க மாட்டாங்க. ஒரு கட்சி கட்டுப்படுத்தப்பட்ட கண்ட்ரோலில் உள்ள கட்சி அப்படின்னா ஆஹ் அரசு சப்போர்ட் பண்ணுது, காவல்துறை சப்போர்ட் பண்ணுதுன்னா உங்களுக்கு எதுவும் சிக்கல் வந்துடக்கூடாது, உங்களால பொதுமக்களுக்கு எதுவும் சிக்கல் வந்துடக்கூடாதுங்கிறதான் இவ்வளவு நடைமுறையான என்ன சொல்றது விதிமுறைகளை விதிக்கிறாங்க. அதை அவங்க தொண்டர்கள் அவங்களே கேட்கணும். இல்ல கேட்க மாட்டேன் அப்படின்னா தலைமை சொல்லியாவது கேட்கணும். யார் சொல்லியுமே நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு பிரச்சனை பண்றப்ப இந்த மாதிரிதான் ப்ராசஸ் நடக்கும். ஏன் லேட் ஆகுது? ஏன் அவ்வளவு பதட்டம் உருவாகுது? ஏன் காவல்துறை வந்து நீதித்துறையிட்ட போயிட்டு இது மாதிரி பொது பொது சொத்துக்களை நாசம் பண்றாங்கன்னு சொல்லுது? அவங்க கண்ட்ரோல்ல இல்ல, அவங்க தலைவரை பார்க்க வந்திருக்காங்க, ஓகே ரைட். அதுல நீங்க க்ரௌட் அதிகமா இருக்கு, அது நமக்கு புரியுது. ஆனா அதையும் தாண்டி பொது சொத்துக்களை சேதம் பண்ணிட்டு போய் உங்க தலைவரை பார்க்க பார்க்கலாங்கிற மைண்ட் செட் இருக்குல்ல, அது எவ்வளவு ஆபத்தானது. இன்னும் அவங்க வந்து தலைமைக்கே வரல, அதிகாரத்துக்கே வரல, அதுக்குள்ள உங்க தலைவரை பார்க்க நீங்க பொது சொத்துக்களை எவ்வளவு சாதாரணமா நீங்க நாசம் பண்ணுவீங்க அப்படின்னா ஒன்ஸ் வந்துட்டா நீங்க என்னெல்லாம் பண்ண மாட்டீங்க.
இப்போ விஜய் அவர்கள் பாத்தீங்கன்னா குழந்தைங்களெல்லாம் கூட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு பேரண்ட்ஸ் என்ன, இன்னைக்கு ஒருத்தவங்க ஒரு அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய் ஃபேன் நான் பார்த்து தான் அவன் அந்த குழந்தை சொன்னனால குழந்தைகளை கூப்பிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ என்ன சொல்றேன்னா, விஜய் சொல்றதை இவங்களும் கேட்கல, அந்த சின்ன பையன் நான் விஜய் ஃபேன் அப்படின்றதுனால வராங்க. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க?
இப்ப புஷ்பா டூல நடந்த இஷ்யூ தெரியல, தேட்டர்ல ஒரு அம்மா குழந்தைங்கள்லாம் தவறி போனாங்கல்ல, அதுவும் இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனம் தான் நான் சொல்லுவேன். ஃபேன் பேஸ் அப்படிங்கிறது புரியுது, ஆனா அதை தாண்டி உங்களோட உயிரும் உங்களை நம்பிக்கிட்டு இருக்க உங்களை தான் நம்பும் அந்த குழந்தை. சிக்கல்லாம் உங்க கையை தான் பிடிக்கும், உங்க பேர் தான் சொல்லும், அம்மா அப்பான்னு சொல்லும். உங்களை நம்பிட்டு இருக்க ஒரு குழந்தைய நீங்க ரிஸ்க் எடுத்து ஒரு நடிகரை பாக்குறதுக்கு நீங்க ஸ்பாட்டுக்கு தூக்கிட்டு வரீங்க அப்படின்னா ஈவன் தூக்கிட்டு வராதீங்க, க்ரௌட் இஷ்யூ ஆகும். வீட்டுக்குள்ள நாலஞ்சு பேருங்கிறப்போ ஒரு குழந்தை பாதுகாப்பா இருக்கும். அந்த குழந்தை மேல அக்கறை உள்ளவங்களா இருப்பாங்க. ரோட்ல இருக்க ஒருத்தன் குழந்தை மேல அக்கறை உள்ளவங்களா இருக்க வேண்டிய தேவை கிடையாது. அதை தாண்டி அவனும் அக்ரெசிவா தலைவரை பார்க்க வர்றான், அவனுக்கு பிடிச்ச ஹீரோ பார்க்க வர்றான். அதுவும் லிமிட்டட் சர்க்கிள் கிடையாது, ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு காம்பவுண்டட் ஏரியாவும் கிடையாது, ஃப்ரீ ஸ்பேஸ் அது. அங்க என்ன வேணா எப்படி வேணா நடக்கலாம். மனிதர்களுக்குள்ள ஒண்ணு ஒரு ஒரு சஞ்சலமான ஃபீல் வந்துருச்சு அப்படின்னா ஆப்வியஸ்லி சும்மா கேட்டு பாருங்களேன். இப்போ ஒரு பாம்பு அப்படிங்கிற சத்தம் க்ரௌடுக்குள்ள கேட்டா எல்லா க்ரௌடும் செதறும். அங்க குழந்தை பொம்பளைங்களாம் பார்க்க மாட்டாங்க, எல்லாரும் ஜம்ப் பண்ணி ஓட தான் பார்ப்பாங்க. அந்த நேரத்துல அந்த குழந்தை உயிருக்கு உத்தரவாதம் யார் கொடுக்க முடியும்? ஸோ இந்த மாதிரி விஷயம் நடந்துடக்கூடாது. அடல்ட்டா இருக்காங்கன்னா சம்திங் சமூகம் ஒரு புரிதல் இருக்கும், அவங்க அதை நோக்கி நகருவாங்க, அவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியும், சொன்னா கேட்பாங்க. குழந்தைகளுக்கு என்ன புரியும்? ஸோ அப்போ தவறி போயிடும், தவறான சம்பவங்கள் நடந்துடும்ல, அதை கருத்தில் கொண்டு தான் கூட்டிட்டு வராதீங்கிறாங்க. அந்த அடிப்படை அறிவே இல்லாம குழந்தைய கூட்டிட்டு வர்றதுங்கிறது ஓன் ரிஸ்க் தான். அப்புறம் தப்பா நடந்து போனதுக்கு அப்புறம் அழுது அழுது போறதுல பயனே கிடையாது. சாரை தப்பு சொல்றதுலையும் பயனே கிடையாது. ஏன்னா அவர் சொல்லிட்டாரு கூட்டிட்டு வராதீங்கன்னு, கேட்க மாட்டாங்க.
இப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பாத்தீங்கன்னா ஆல்ரெடி இலங்கையில வந்து நம்ம தமிழக மீனவர்கள் மீன் பிடிக்க போயிருந்தப்போ குண்டு குண்டு இது துப்பாக்கி சூட்டுல வந்து இறந்து போயிருக்காங்க. சோ அப்போ விஜய் அவர்கள் வந்து போராட்டம் பண்ணிருக்காங்க, விஜய் மக்கள் இயக்கம் அப்படின்ற பேர்ல. இப்ப பாத்தீங்கன்னா பதினாலு வருஷம் கழிச்சு மறுபடியும் நாகைக்கு வந்திருக்காரு. சோ இப்போ வந்து இந்த மீனவர்களோட ஓட்டு, விவசாயிகள், இந்த இஸ்லாமியர்களோட ஓட்டெல்லாம் இவருக்கு வருமா சார்?
என்ன விஷயம்னா, அதுக்கப்புறம் துப்பாக்கி சூடு நடக்கலையா, மீனவர்களுக்கு கொடுமையே நடக்கலையா, மிக மோசமான விஷயங்கள்லாம் நடக்கலையா, வார்த்தையால சொல்ல முடியாத கொடூரங்களை நிறைய நடந்திருக்கு, பதிவுல இல்லாத விஷயங்கள் ஏகப்பட்டது நடந்திருக்கு. அதுக்கெல்லாம் அந்த டைம்ல சார் என்ன பண்றதுன்னு கேட்டா அவங்களுக்கு கோவம் வரும். அது ப்ரொஃபஷன், படம் நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஸ்டில் அதே சமயத்துல மக்கள் பாதிப்பு உள்ளானா உள்ள உள்ளானாங்க தானே, மீனவர்கள் பாதிக்கப்பட்டாங்க தானே, அந்த குடும்பங்கள் வருத்தப்பட்டாங்க தானே. பாதிக்கப்பட்டு அடி வாங்கி உத வாங்கி புல்லட்லாம் வாங்கி தப்பிச்சு வந்த மீனவரை பாக்குறப்ப, தன்னோட அப்பாவை தன்னோட கணவனை பாக்குறப்ப பெண்கள் வருத்தத்துல தானே இருந்தாங்க. ஸோ அப்பெல்லாம் சார் எங்க இருந்தாரு அப்படின்னு கேள்வி கேட்டு அவங்க கோவப்படுவாங்க. அப்பெல்லாம் அவருக்கு சினிமா முக்கியமா இருந்திருக்கு, அதுக்கான வேலையை பார்த்துட்டு இருந்திருக்காப்புல. இப்ப அரசியலுங்கிறப்ப இந்த சைடு வந்து இந்த விஷயத்தை பேசுறாரு. ஆப்வியஸ்லி அரசியல்வாதிகள் என்ன பேசுவாங்களோ அதைத்தான் இவரும் பேசுறாரு. இது ஓட்டா மாறுமான்னு கேட்டா சிந்தனை திறன் இல்லாத நபர்கள் வந்துட்டாரு, பேசிட்டாரு, நமக்கா நிக்கிறேன்னு சொல்றாரு, ஓட்ட போடுவோம் அப்படின்னு சொல்லி ஓட்டு போடுறவங்க போடட்டும். மற்றபடி யோசிக்கிறவங்க யோசிப்பாங்க, இது என்ன இப்பயே வந்து பேசுறாரு, இத்தனை வருஷம் கழிச்சு இப்பயே வந்து பேசுறாரு, ஏன் நம்ம கூடவே அவர் இல்ல, எல்லா பிரச்சனையும் ஏன் வந்து நிக்கல, நம்ம கூட படத்துல தான் நடிக்க போயிருந்தாரு, இப்ப ஏன் வந்திருக்காரு, ஓட்டு நம்மள்ட்ட ஓட்டு வாங்க வர்றாருன்னா இவர் நம்மளை ஓட்டை தான் பாக்குறாரு அப்படின்னு யோசிச்சாங்கன்னா இருக்குன்னு அர்த்தம்.
இப்ப பாத்தீங்கன்னா மூணு மதத்தையும் குறி வச்சு ஸ்டார்டிங்ல பேசியிருக்காரு, இன்ட்ரோ கொடுத்திருக்காரு விஜய் அவர்கள். சோ இப்போ மூணு மதத்துலயும் போது அப்ப அவங்க ஓட்டு கண்டிப்பா வரும் தானே சார்? இப்ப மீனவர்களே பாத்தீங்கன்னா படகெல்லாம் நிப்பாட்டி வச்சு அவரோட கொடியெல்லாம் வச்சு அந்த அளவுக்கு ஆரவாரத்தோட அவரை வரவேற்றுட்டு இருக்காங்க அப்படின்னும் போது ஓட்டு கன்ஃபார்மா வரும் தானே சார்?
அந்த கன்ஃபார்ம்ங்கிற வார்த்தையை நீங்க தான் ஃபிக்ஸ் பண்றீங்க. கன்ஃபார்ம்ங்கிறது எதுவுமே இங்க கன்ஃபார்ம் கிடையாதுங்க. எப்படி சொல்றது, எஸ், இப்போ மீனவரா இருக்க ஒரே காரணத்துக்காக சூறான்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் பார்த்து ஒரு செட் ஆஃப் பசங்க மாறி இருப்பாங்க, சாரை பிடிச்சிருக்கும். ஸோ அவங்க போட்ல சாரோட கொடியை சொருகிறதுல யாரும் எந்த கேள்வியும் கேட்க போறது இல்லை. ஸோ அவங்க அதை பண்ணிட்டு செலிப்ரேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி லிமிட்டட் பீப்புள் தான் அந்த விஷயத்த பண்ணுவாங்களே தவிர மெஜாரிட்டி பேர் மாற மாட்டாங்கன்னு நான் சொல்றேன். ஏன்னா சாரோட ஃபேனா இருக்கவங்க சாருக்கு ஓட்டு போறதுல எந்த ஆச்சரியமும் இல்லை. கண்டிப்பா அந்த ப்ராசஸ் நடக்கும். ஏன் சொல்றேன்னா அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க, அவங்களோட ஹீரோ ஸ்கிரீன்ல இருந்து கீழே இறங்கி வந்துட்டாரு, தலைவரா வரல, ஹீரோவாவே வந்திருக்காருன்னு தான் பாக்குறாங்க. சர்க்கார் படத்துல ஒரு கேங் அவருக்கு சப்போர்ட் பண்ணும்ல, அந்த கேங் படத்துல சப்போர்ட் பண்ணாங்க. என்னால படத்துல அவங்க கூட ஃப்ரேம்ல இருந்து பர்ஃபார்ம் பண்ண முடியல, அந்த கேங் நான் தான், ரியல் லைஃப்ல நீ வந்துட்டு தலைவா, இப்ப நான் ரியலா உனக்கு ஹெல்ப் பண்றேன் பாரு, உனக்கா நிக்கிறேன் பாருன்னு சொல்லி படத்தை ரியாலிட்டியோட கம்பேர் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்க கூட்டம் அது. நான் தான் சொல்றேன்ல, இன்னும் இப்போ இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு படம் சாருக்கு வந்து கொஞ்சம் ஏஜ் ஆகி ஒரு fifty plus fifty five plus கெட்டப்ல ஒரு வயதானவங்களும் முதியவங்களும் சப்போர்ட் பண்ற மாதிரியான ஒரு கேரக்டர். சார் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கப்ப இவர் முதியவங்களுக்கோ முதியவங்க இவருக்கோ சப்போர்ட் பண்ற மாதிரி ரெண்டு படம் நடிச்சிட்டாருன்னா இன்னும் இப்ப இருக்கிற இந்த இளைஞர் பட்டாளம் அது தன்னோட வாழ்நாளையே கொடுத்துரும் சாருக்கு. சர்க்கார்ல இளைஞர்கள் சப்போர்ட் பண்ணாங்க, நம்ம சப்போர்ட் பண்றோம். சாருக்கு வயசானதுக்கு அப்புறம் நமக்கும் வயசானதுக்கு அப்புறம் திரும்ப நம்மளும் நம்ம லைஃப் லாங் அவருக்கு சப்போர்ட் பண்ணணுங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துருவாங்க. சினிமா தான் ரியாலிட்டின்னு நம்பிக்கிட்டு இருக்க கூட்டத்துக்கிட்ட நம்ம என்ன பேச முடியும்?
இப்ப பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் இப்போ வேற ஏதாவது கட்சியில இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு வந்து அவங்க ஒய்ஃப் சொல்றதுனாலயோ இல்ல பசங்க வந்து வீட்டுல போய் சொல்லுவாங்க நீங்க விஜய்க்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்ற மாதிரி. சோ அப்படி இருக்கும்போது மத்த அவங்க எல்லாம் ஓட்டு போடுவாங்களா சார்?
பாசிபிலிட்டிஸ் இருக்கான்னு கேக்குறீங்களா? சுய சிந்தனை உள்ளவன் இந்த மண்ணுக்கு யார் நல்லது செய்வா, யார் மண்ணுக்காக போராடி இருக்கா, யார் இந்த மண்ணோட பிரச்சனைக்கெல்லாம் குரல் கொடுத்திருக்கா, எந்த வித பிரதிபலனும் எதிர்பாராம யார் பேசியிருக்கா, கஷ்டத்துல யார் நின்றுருக்கா, தன்னோட சுய லாபத்தெல்லாம் விட்டுட்டு யார் நின்றுருக்கா, எப்பவுமே நின்றுருக்கா அப்படிங்கிறத யோசிக்கிற நபர் யாருக்கு ஓட்டு போடணுமோ அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. மற்றபடி அதான் அந்த சிந்தனை திறன் இல்லாத நபர்கள் ஓகே போட்டு பார்ப்போம், ஓகே போடுவோம் அப்படிங்கிற முறையில் போட்டீங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷம் உங்களுக்கு ஓகேவா தான் இருக்கும். நீ எதிர்த்து கேள்விலாம் கேட்க முடியாது.
ஓகே இல்ல சார், இப்போ புதுசா வரவங்களுக்கு ஒரு சான்ஸ் ஒண்ணு கொடுக்கலாம்ல. சோ இவ்வளவு நாள் இருந்தவங்க எதுவும் பண்ணாத போது புதுசா வரவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம்.
கொடுக்குறவங்க கொடுக்கணும்னு மைண்ட் செட் இருக்கவங்க தாராளமா கொடுங்க. அதுக்குள்ள போய் நம்ம குறுக்கு கட்டையெல்லாம் போட முடியாது. ஏன் கொடுக்குறீங்க அப்படிலாம் நம்ம கேட்க முடியாது. ஆனா கொடுத்துட்டு வரப்போற விளைவுகள் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கும். இப்ப நான் எலெக்ஷன் டைம் வரைக்கும் தான் நான் பேசுவேன். அதுக்கப்புறம் ஷூட் வந்தா நான் போயிருவேன். அதுக்கப்புறம் ஷூட் வந்தா என் வேலையை பார்க்க போயிருவேன். இப்படி உட்காந்து போராடிட்டு குரல் கொடுத்துட்டுலாம் இருக்க மாட்டேன். அதை அவங்க தான் ஃபேஸ் பண்ணணும். ஏன்னா அதனால நடக்க போற ஆபத்தான விஷயங்களை வார்னிங்கா நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இது மழை நடக்கும் நடக்கும் நடக்கும்னு சொல்லிட்டு இருக்கோம். இல்ல கேட்க மாட்டேன், நான் ஒரு வாய்ப்பை கொடுக்க போறேன் அப்படின்னா உங்க லைஃபை நீங்க தூக்கி கொடுக்குறீங்க. அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு கொடுத்துட்டு உட்காந்துருங்க, ஃபேஸ் பண்ணுங்க.
இப்ப பாத்தீங்கன்னா நாகையில பரப்புரையில விஜய் அவர்கள் மீண்டும் வந்து திமுக விமர்சனம் பண்ணியிருக்காரு. சோ இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதான் விஷயம். அந்த பேசுனதுக்கு அப்புறம் கூட பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காரு, போட்டி யாருக்கும் யாருக்கும் இடையில அப்படிங்கிறப்ப க்ரௌடு கத்துது tvk டிஎம்கேன்னு. அதை ரிஜிஸ்டர் பண்ண விரும்புறாங்க. பெரிய பார்ட்டி கூட நான் தான் மோதுறேன், நான் தான் அதுக்கு ஆப்போசிட், அப்பதான் மக்கள் டோட்டா திரும்பி பார்ப்பாங்கன்னு. டிஎம்கே கூட மோதுறாங்க, டிஎம்கேக்கு எதிராவா, அப்ப ஏடிஎம்கே தள்ளி வைக்க பாக்குறாங்க. ஏடிஎம்கேலாம் ஒரு விஷயமே கிடையாது, நான் தான் இங்க நிக்கிறேன் அப்படின்னு. அது எப்படி பாசிபிள் ஆகும்? பேச்சு மூலமா ஒரு விஷயத்த மக்களை நம்ப வைக்க முடியுமா? ரியாலிட்டியை ஹிட் பண்ணாதான் அது ஒர்க் அவுட்டே ஆகும். அவர் சொல்லலாம் டிஎம்கேக்கு ஆப்போசிட் நான் தான் அப்படின்னு. ஆக்சுவலி ஃபேக்ட் என்ன பண்ணா டிஎம்கேக்கு ஆப்போசிட் ஏடிஎம்கே தான். அது மொத்தம் தமிழ்நாட்டுக்குமே தெரியுமே. ஓ ஏடிஎம்கே ஓட்டர்ஸ் எல்லாம் பார்த்து சிரிச்சு தான் இருப்பாங்க, என்ன தம்பி ஃபன்னா பேசிட்டு இருக்காப்புல டிஎம்கேக்கு ஆப்போசிட் ஒன்று. ஏன்னா அவர் சொல்றாரு டிஎம்கே வந்து என்னை மிரட்டி பாக்குது அப்படிங்கிற மாதிரி. ஆக்சுவல் ஃபேக்ட் நமக்கு டிஎம்கே ஆட்சியில நிறைய குறைகள் இருக்கு, அதை பத்தி கூட நான் பேசுவேன், டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் பேசுவேன். ஆனா ஸ்டில் டிஎம்கே அலோவ் பண்றனால தான், பர்மிட் கொடுக்கறனால தான் அவரால் இந்த கூட்டமாவது நடத்த முடியுது, இயங்க முடியுது. அவங்க இன்னும் கண்ட்ரோல் பண்ண நினைக்கல, பயமுறுத்தி பார்க்கலாம் நினைக்கல. சரி ஓகே, அந்த தம்பி பண்றதை பண்ணிட்டு போட்டும்.
அப்ப எதுக்கு சார் அவருக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் போடுறோம்?
ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே இல்லைங்க ஆக்சுவலா. அது முழுக்க முழுக்க அவரோட ஃபேன்
இப்பயே பாத்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் பேசணும் அப்படின்ற மாதிரி ஒரு லிமிட்ல
இல்லாட்டி பேசிடுவாரா? எவ்வளவு பேசுவாரு? இல்லாட்டி மட்டும் தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பேசுறாரா முதல்ல கொடுக்குற இடங்கள்ல? அதெல்லாம் சனி கணக்கு ஃபன் அது. சரி ஓகே, ஒன் ஹவர் பேசுங்கன்னா பேசிடுவாரா? என்ன பேசுவார்? ஒன் ஹவர் ஒன் ஹவர்லாம் பேச முடியாது. மாநாடே தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தானே பேசினாரு. எல்லாமே அவரோட நல்லதுக்குன்னு தான் நான் பாக்குறேன். முழுக்க முழுக்க இதுல மு துளியும் வன்மம் கிடையாது. அவரை அவரோட ஃபேன்ஸ் கிட்டே இருந்து காப்பாற்றணும். கூட்டம் அதிகமாயிட்டே போகும். வெயிட் பண்றவங்க எப்படா தலைவர் பேசி முடிப்பாரு, எகிரலாம், வேன் மேல எகிரலாம் தான் பாக்குறான். நீங்க பாக்குறீங்களே சில ரீல்ஸ் கட்டலாம், மீன்ஸ் மீடியால வராத கிளிப் எல்லாம் பாக்குறீங்களே, தொங்குறான் சார் வந்து உள்ள இருக்கப்ப தொங்கிட்டு தட்டிட்டு செலிப்ரேட் பண்றான் அவன். அவன் அவனுங்க கிட்ட இருந்து சாரை காப்பாற்றணும். ஏதாவது அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா காவல்துறை வந்து அப்படி திரும்பிக்குவாங்க, எங்களை சரியா சப்போர்ட் பண்ணல காவல்துறை அப்படின்னு திரும்பிக்குவாங்க. அந்த பிரச்சனை காவல்துறைக்கு இருக்கு. கூட்டத்துல இருக்க இளைஞர்கள் கை கால் உடஞ்சாலும், பெண்கள் பாதிக்கப்பட்டாலும், பிரெக்னன்ட் லேடிஸ் பாதிக்கப்பட்டு மயக்கம் அடிச்சு விழுந்தாலும் காவல்துறை தான் கேட்பாங்க, நீங்க ஏன் கண்ட்ரோல் பண்ணல கிரௌட அப்படின்னு. ஸோ இந்த பிரச்சனை எல்லாம் தாண்டி இவரை சேஃபா கொண்டு போயிடணும் அப்படிங்கிற மோட்டோல தான் அரசும் சரி காவல்துறையும் சரி அவருக்கு சப்போர்ட் பண்ண நினைக்கிறாங்க. அது புரியாம எங்களை எதுக்குறீங்க எதுக்குறீங்கன்னா, நீங்க சொல்ற இப்ப அரசு சொல்ற அந்த விதிமுறைகள் எல்லாம் நீங்க நகர்த்திட்டு இந்த மீட்டிங் போய் பாருங்க, மக்களை ஃபேஸ் பண்ணி பாருங்க, நடக்கிற விஷயமே வேற, கலவர பூமி ஆயிரும், அவ்வளவு விஷயங்கள் நடக்கும். ஏன் அப்படின்னா நீங்க நினைக்கிறீங்களா இப்ப விஜய் சார் ஃபேன்ஸ் மட்டும் தான் உள்ள பார்க்க வராங்க அப்படின்னு? கண்டிப்பா அஜித் சார் ஃபேன்ஸ் வருவாங்க, அங்க இருக்கவங்க பார்ப்பாங்கல்ல, வர்றாரு விஜய் பார்க்கலான்ட்டு. சோ அங்க சின்னதா வாய் தகராறு வந்தா கூட அது பிளாஸ்ட் ஆயிரும், தக தகன்னு ஆயிரும், பெரிய பிரச்சனை ஆயிரும். சோ அதெல்லாம் கண்ட்ரோல் பண்றது தான். இவ்வளவு நேரம் சார் பேசிட்டு கிளம்புனாரு அப்படின்னா அது கரெக்டா இருக்கும், பிரச்சனைகளை கண்ட்ரோல் பண்ணிடலாம், கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணிடலாம் அப்படிங்கிற மீட்டர்ல தான் இவ்வளவு விதிமுறைகள் விதிக்கிறாங்களே தவிர அவரை கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லி அந்த மோடு கிடையாது. நான் உண்மையை பேசிட்டு இருக்கேன்.
இல்ல தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போது மோஸ்டா பாலிடிக்ஸ் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சோஷியல் மீடியாலலாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்தது. ஸோ அப்படி இருக்கும்போது இது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லைன்னு சொல்றீங்க?
என்ன பேசுவாருங்க பாலிடிக்ஸ்? இப்ப என்ன பேசியிருக்காரு? சிஎம் சார் என்ன மிரட்டி பார்க்காதீங்க அப்படிங்கிறாரு.
ஆல்ரெடி சிஎம் அங்கிள்னு பேசி இப்போ அதுல இருந்து மாறி சிஎம் சார்ன்ற அளவுக்கு வந்திருக்கு.
ஆமா, புரிஞ்சுக்கிட்டாருன்னு நான் சொல்றேன். தகவமைச்சுக்கிட்டே வந்தாங்க, பண்பட்டுட்டே வந்தாங்க அப்படின்னா வேல்யூ கண்டிப்பா ஏறும். கம்பேரிட்டிவ்லி அவரோட மாநாடு ஸ்பீச்சோட அடுத்தடுத்து அவர் பேசுற விஷயங்கள் டீட்டெயிலிங்காக தான் இருக்கு. என்ன அப்படின்னா இப்ப சிஎம் சார் அப்படிங்கிறாரு, ஆக்சுவலா சார் தான் அவரு, அந்த மரியாதை தான் அவர் கொடுக்கணும். நீங்க என்னதான் குறைகள் சொன்னாலும் சாருங்கிற வார்த்தை அடிப்படை மரியாதை. ஏன்னா அவரோட ஆட்சியில தான் தமிழ்நாட்டுல மக்கள் இயங்கிட்டு இருக்கோம். சரியா இருக்கு சரியா இல்லை அப்படிங்கிறத தாண்டி அவர் தலைமையில நம்ம இயங்கிட்டு இருக்கோம். ஸோ அவருக்கான மரியாதை, வீட்டுல அப்பாக்கான மரியாதை நம்ம கொடுக்கணும்ல. ஸோ அந்த மீட்டர் தான் அது நமக்கு புரியுது. ஆனா அவர் சொல்ற விஷயங்கள் முழுக்க முழுக்க எப்படின்னா நான் தான் போட்டி, நான் தான் போட்டி, நான் தான் போட்டிங்கிற விஷயம் வந்து ஃபன்னா இருக்கு நமக்கு ரொம்ப. நீங்க ஸ்ட்ராங்கா பேசுனீங்க அப்படின்னாலே போதும், கருத்தியலை எடுத்து முன் வச்சீங்கனாலே போதும், இந்த தம்பி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு, டிஎம்கே எதிராக இவர் தான் வருவாரு அப்படிங்கிற மீட்டர்ல மக்களே ஒரு கெஸிங் வருவாங்க, அரசியல் விமர்சகர்களே ஒரு கெஸிங் வருவாங்க. இவரே வழியக்க பேசுறது ஒண்ணு இருக்குல்ல, நான் இருநூறு கோடியை விட்டுட்டு வந்தேன், நான் தான் டிஎம்கேக்கு போட்டி, எங்க சொல்லுங்க எல்லாரும், ஆஹ் ஆமா நம்ம தான் போட்டி. இது ரொம்ப குழந்தைத்தனமா இருக்குங்கிறேன்.
இப்ப பாத்தீங்கன்னா இது பாலிடிக்ஸ்ல ஏடிஎம்கே பெரிய பார்ட்டி, அதுக்கப்புறம் டிஎம்கேன்னு வரும்போது இப்போ ஹீரோஸ் அப்படின்னு வரும்போது விஜய் வந்து ரொம்ப டாப்ல இருக்காரு. ஸோ இப்போ பாலிடிக்ஸ்க்கு வர்றதுனால டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் போட்டி அப்படின்ற மீன் அந்த அர்த்தத்துல சொல்றாரா சார்?
எந்த அர்த்தத்துல சொன்னாலுமே டிஎம்கேக்கு போட்டி tvk இல்ல. இது ஆமானத்துக்குள்ள எனக்கு என்ன இருக்கு, ஆமானத்துக்கு நான் போயிடுவேன் இன்டர்வியூ முடிச்சுட்டு. ஃபேக்சுவல் ஃபேக்டர் சொல்றேன், டிவிகேவும் டிஎம்கேவும் கம்பேரே பண்ண முடியாது. அது கொள்கை புரிதல்லையும் சரி, ஹப்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த ஸ்ட்ரக்சர்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த ஸ்ட்ரக்சர்லையும் சரி, அதை தாண்டி இன்னொரு ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ரக்சர்னு ஒண்ணு இருக்கும், அந்த ஸ்ட்ரக்சர்லையும் சரி, அதான் டிஎம்கே கூட நீ tvk கம்பேரே பண்ண முடியாது. நீங்க இப்ப எலெக்ஷனை ஃபேஸ் பண்றப்ப பார்க்க போறீங்களா எவ்வளவு விஷயம் நடக்க போகுதுன்னு. அந்த ஓட் பூத்துல போடுற மெம்பர்ஸ் இருக்காங்கல்ல, அதுல இருந்து டிஎம்கேக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு பேஸ் இருக்கு. அதனாலதான் அவங்க இவ்வளவு எதிராக பேசினாலும் இவ்வளவு எதிர்ப்பலைகள் கிளம்புனாலும் எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாரும் பேசுறத பேசுங்க, நாங்க டீல் பண்ணிக்கிறவங்க டீல் பண்ணிக்கிறவங்க மீட்டர்ல உட்காந்துருக்காங்க. அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காங்க அவங்க. ரெண்டாவது நமக்கு தெரியும் எல்லா கட்சியிலும் ஆற ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்க அப்படின்னு. ஸோ அதுல இருந்து நாங்க பாத்துக்கிறோம், நீங்க என்ன வேணா பேசுங்க, ஆனா எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு வாரம் ரெண்டு வாரம் இருக்குல்ல, அங்கதான் எங்களோட அரசியலே ஆரம்பிக்குது அப்படிங்கிறதுல மிக தெளிவா இருக்காங்க. அதனால டிவிக்கெல்லாம் சிரிப்பாங்க. ஆக்சுவலா சார் பேசிட்டு இருக்காருல, அதை பார்த்து பயங்கரமா சிரிப்பாங்க, இந்த தம்பி ஃபன் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு.
இப்போ விஜய் பாத்தீங்கன்னா அவரு விஜய் அவர்கள் சொல்றது வந்து அவங்க ஃபேன்ஸ் யாருமே வந்து பொருட்படுத்தாம இப்போ சேதப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ அதை பத்தி என்ன?
அதான் விஷயம். நீதித்துறையே கொஞ்சம் கோவப்பட்டு தான் சொல்லியிருக்கு. நீங்க தலைவர் அப்படிங்கிற பட்சத்துல ஏன் தலைவருங்கிறாங்க? தலைவர் சொல்ற தொண்டர்கள் கேட்கணும், நீங்க கண்ட்ரோல் வச்சிருக்கணும், அப்பதான் நீங்க தலைவர். உங்க கண்ட்ரோல் இல்லாம எல்லாமே நாசமாயிட்டு இருக்கு அப்படின்னா நீங்க எப்படி தலைவரா மாறுவீங்க? இதுக்கு ரீசன் யாரு? பொது சொத்துக்கள் நாசமாகுது அப்படின்னா உங்களை பார்க்க வர எக்ஸைட்மெண்ட்ல தான் உங்க ஃபேன்ஸ் இதை பண்றாங்க. அப்ப யார் கண்ட்ரோலையுமே ஒரு கூட்டம் இல்ல இல்லாம இருக்குன்னா அது எவ்வளவு ஆபத்தான கூட்டமா இருக்கும். ஸோ அதை சின்னதா வார்னிங் கொடுத்துருக்காங்க. இனிமையாவது அதை புரிஞ்சுக்குவான்னு நான் நம்புறேன். எப்படின்னா உங்க தலைவர் நீங்க பாருங்க, அது பிரச்சனை கிடையாது. மக்களோட வரி பணத்துல இருக்க சொத்துக்கள், அந்த சாலை நடுவே இருக்க அந்த அரளி விதை செடிகள் எல்லாமே பிச்சு போட்டு நீங்க போறீங்க, உங்க இஷ்டத்துக்கு போறீங்க அப்படின்னா அதுக்கான வரி பணம் நம்ம கட்டியிருக்கோம். அதை சரி பண்ணணும் அப்படின்னா திரும்ப அதுல இருந்து எடுத்து தான் சரி பண்ணுவாங்க. லாஸ்ட் யாருக்கு? நமக்கு தானே. நீங்க உங்க தலைவரை பார்க்க போறதுக்கு எங்களோட வரி பணம் ஏன் வீணாகணும்? ஸோ அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு நடந்தா நல்லா இருக்கும். ஆனா கஷ்டம் தான், இந்த கூட்டம் அடங்காது.
ஓகே, இப்போ பாத்தீங்கன்னா மீனவர்கள் விவசாயிகள் ரெண்டுமே இருக்கிறது தான் வந்து நாகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அவர் மோஸ்டா ஃபோக்கஸ் பண்றதே மீனவர்களா இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது மீனவர்கள் ஓட்டு கண்டிப்பா அவருக்கு இருக்குமா சார்?
லீஸ்ட் இருக்குங்க எப்பவுமே. யோசிக்காத மக்கள் இருப்பாங்க. இந்த விஷயம் மட்டும் நான் டீட்டெயிலாக சொல்றேன், கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. புரியுறபடி நான் சொல்ல ட்ரை பண்றேன். ரெண்டு டைப் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க. ஒன்று, ஓகே நீ பண்ற அப்படின்னு சொல்லி ஏமாந்து போற கூட்டம் ஒன்று. ஏமாத்துறவங்க கிட்ட ஏமாந்து போற கூட்டம் ஒன்று, ஏமாறுதுன்னு தெரியாம. இன்னொரு கூட்டம் ஏமாறாது, மூளையை சொல்றேன், யோசிக்கும், என்ன இது வித்தியாசமா இருக்கேன்னு. இப்ப சார் வந்து படங்கள் நடிச்சாரு, அரசியலுக்குள்ள வந்தாரு, படங்கள் நடிக்கிறாரு, பிடிச்சிருக்கு, அரசியலுக்கு வந்தா எனக்கு ஆப்வியஸ்லி பிடிக்கும், தான் அவங்க ஓட்டு அப்படின்னு கொடுக்குற கேங் ஒன்று இருக்கு, ஓட்டு போடுறேன் அப்படிங்கிறது. இன்னொரு கேங் யோசிக்கும், சாரோட ஃபேன்ஸே நான் சொல்றேன், நல்லா ஆடினீங்க, ஓகே ரைட், இத்தனை வருஷம் ஆடினீங்க, உங்களை ப்ரைஸ் பண்ண உங்களை எதிர்த்து பேசுறப்ப நாங்கள் சப்போர்ட்டா சோசியல் மீடியால இன்னும் ரைட்டு, ஆனா என்ன அதை வேசா வச்சு அரசியலுக்கு வரீங்க, நாங்க உங்களை ரசிச்சு ரசிச்சுக்கிட்டு தானே இருந்தோம். அப்ப நீங்க எங்களை ஏமாத்திருக்கீங்க. உங்க படங்கள்லாம் நாங்க பாக்குறப்ப, நீங்க ஆடுறதை பாக்குறப்ப, நடிக்கிறத பாக்குறப்ப நாங்க செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். ஆனா உங்க மனசுக்குள்ள என்ன இருந்திருக்கு? நான் அரசியலுக்கு வரப்போறேன், அதுக்கு நான் ஆடுறேன், அதுக்கு நான் நடிக்கிறேன், அதுக்கு நான் அந்த கதையை செலக்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி எங்களை ஏமாத்திருக்கீங்க. உங்க கோல் வந்து அரசியலுக்கு வர்றது. எங்களுக்கு வந்து நீங்க, நாங்க உங்களை ரசிச்சிருக்கோம், ஆனா நீங்க எங்களை ரசிகர்லேருந்து தொண்டரா யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி ரொம்ப வருஷம் பிளான் இதை பண்ணிருக்கீங்கன்னு தெரிய வர்றப்ப அந்த மூளைகள், ஈவன் விஜய் சார் ஃபேன்ஸா இருந்தாலும் கோவம் வரும். அந்த செட் ஆஃப் பீப்புள் தான் விலகி நிக்கிறாங்க. பிடிச்சிச்சு எங்களுக்கு, பிடிச்சிச்சு விஜய் ஹீரோ பிடிச்சிச்சு, ஆனா ஓட்டெல்லாம் பண்ண முடியாத ஒரு கேங் நிக்கிறதுல, அந்த கேங் இப்படிப்பட்ட கேங் தான், யோசிக்கிற கேங்.
இப்போ விஜய் ஃபேன்ஸே விஜய்க்கு ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்களா சார். ஸோ இப்போ அவர் அரசியல் வராருன்னா அவங்க ஃபேன்ஸை நம்பி தான் மோஸ்டா வராங்க. ஸோ இப்படி இருக்கும்போது விஜய் ஃபேன்ஸே ஓட்டு போடலன்னா வேற யார் சார் ஓட்டு போடுவாங்க?
அதான் விஷயம். இப்ப அதை தாண்டி தான் அவர் கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. இந்த விஷயம் விஜய் சாருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? உறுதியா தெரியும். சில கேங் பசங்க உஷாராயிட்டாங்கப்பா, ஓட் போட மாட்டேன்னு சொல்றானுங்க, வேற மைண்ட் செட்ல இருக்கானுங்க, போஸ்டே போடுறானுங்க அப்படின்னு. அவங்களை இம்ப்ரெஸ் பண்ற வேலையும் சார் சேர்த்தான் பார்ப்பாரு. ஏன் அப்படின்னா மொத்தமா ஹேட்டட் பரப்பிட முடியாது. முழுக்க முழுக்க இம்ப்ரெஸ் பண்ணி பாசிட்டிவிட்டியால மட்டும் தான் சார் இவ்வளவு தூரம் வளர்ந்து வந்திருக்காப்புல. இவ்வளவு பெரிய க்ரௌட் வருது அப்படின்னா முழுக்க முழுக்க நெகட்டிவிட்டியா பேசி நெகட்டிவிட்டியை பரப்பி அவர் வரல, ஃபுல் பாசிட்டிவ் தான். அவரோட வாய்ஸை நான் சொல்லியிருக்கேன் படங்கள் ரிவ்யூ பண்றப்ப, அவரோட வாய்ஸ் அவர் பாடுறப்ப அவ்வளவு அந்த பாசிட்டிவிட்டி தானா வரும். ஏன்னா அவர் வாய்ஸ்லேயே பாசிட்டிவிட்டி இருக்கு, அந்த பாசிட்டிவிட்டி வச்சு தான் வராரு. ஸோ அதை இன்னும் இருக்க போற ஏழு எட்டு மாசங்கள்ல கொஞ்சம் காமிச்சு, அதிகமா காமிச்சு மக்கள் எல்லாருக்கும் பாசிட்டிவான விஷயங்களை சொல்லி அப்படி பரப்புறப்ப ஈவன் அவரோட ஃபேன்ஸ் இருக்காங்களே, ஹேட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, ஓட்டெல்லாம் போட முடியாது, அவங்க கூட கொஞ்சம் கன்சிடர் பண்ணலாம். ஸ்டில் எல்லாருக்குமே தெரியுது இந்த அரசியல் பக்குவம், இந்த பேச்சு பத்தாது, இந்த புரிதல் பத்தாது. தமிழக அரசியல தமிழ்நாடு கையில் எடுக்கிறதுக்கு இந்த புரிதல் பத்தாது. இன்னும் பயங்கரமான ஆழமான அரசியல் அறிவு தேவை. அரசியல் அறிவு கொண்ட நபர்கள் அவர் கூட வச்சுக்கணும். அது அங்க இல்லை. அது எப்ப மாறுதோ அப்ப மாற்றம் தானா நிகழும். அதுக்கான டைம் கூட எனக்கு தெரிஞ்சு இருக்குன்னு எட்டு மாசம் உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணலாம் அவங்க.
நடப்பு அரசியலை பத்தி பல சுவாரஸ்யமான தகவல்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றிங்க.